என் பேர் ராதாகிருஷ்ணன். நான் என் கலெக்டர் நகர்லேருந்து வரேன். ஜாதிகளுக்கு மதங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நமக்கு அநீதி இழைக்கப்பட்டால் நம்ம நீதிமன்றம் நோக்கி செல்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி செக்ஷன் த்ரீ செவன்ட்டி செவனில் அன்நேச்சுரல் அஃபென்சஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு தனி மனித சுதந்திரம்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து இருபத்தொன்னில் வந்து தன்னோட விருப்பம் போல் சுதந்திரமாக எதை வேணாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லுது. அதன் அடிப்படையில் அன்நேச்சுரல் அஃபென்சஸை வந்து அரசும் சரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி அங்கீகரிச்சிருக்கு. இதனை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இந்தியன் பீனல் கோடு முந்நூற்றி எழுபத்தி ஏழு என்று ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவின்படி ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் மணம் செய்து கொள்ளக்கூடாது, உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது அந்த சட்டத்தினுடைய விதி. அந்த சட்டத்தின்படி உறவு வைத்து கொண்டால் ஒருவரை கைது செய்யலாம் அல்லது அவர் மீது வழக்கு தொடுக்கலாம். சமீபத்தில் நடந்து முடிந்த ஒரு வழக்கில் அந்த சட்டத்தை எடுத்து விடுமாறு அரசுக்கு நீதிமன்றம் பரிந்துரை செய்திருக்கிறது. அந்த ச அது அதனுடைய பரிந்துரை மத்திய அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்டு, வழக்கம் போல் அவர்கள் எந்த முடிவும் எடுக்காமல், வழக்கமாக எடுக்க மாட்டாங்க, முடிவு எடுக்காமல் மீண்டும் நாம் உச்சமன்றத்திற்கு உச்ச நீதிமன்றத்திற்கே அவருடைய முடிவுக்கே நாங்கள் விட்டு விடுகிறோம் என்று அப்படி தள்ளி விட்டாங்க. அங்கே இப்போ இந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கும் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. இந்த காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதா கூடாதா என்ற பிரச்சனை ஒரு மத்திய அமைச்சரவை என்ன செய்யுதுன்னு சொன்னால், அது மாநில அரசுகளை கலந்து முடிவு செய்யலாம் என்று அப்படி நழுவிட்டான். ஆக இப்போது அவர் கேட்குற கேள்வி, இந்த பரிந்துரை நியாயமானதா, ஏற்றுக்கொள்ளலாமா, தான் அவர் கேட்குற கேள்வி. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னு சொன்னால், இறைவன் இரண்டு இனங்களை படைத்தது ஏன்? முதல் கேள்வி. ஆணும் பெண்ணுன்னு ரெண்டு இனங்களை இறைவன் எதுக்காக படைத்தான்? ஆணும் ஆணும் கல்யாணம் முடிச்சுக்கலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் முடிச்சுக்கலாம், ஆம்பளையாவே படைச்சிட்டு போயிருக்கலாம், பொம்பளையாவே படைச்சிட்டு போயிருக்கலாம். ரெண்டு இனங்களை படைத்து இரண்டு இனங்களுக்கிடையே கொஞ்சம் தோற்றங்களை வித்தியாசமாக வைத்து, கொஞ்சம் உடல் கூறில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வைத்து, அனாட்டமியில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்களை வைத்து, உளவியல் ரீதியாக சில வேறுபாடுகளையும் வைத்து, ஒருவருக்கொருவர் அன்பு கொள்ளுகின்ற காதலிக்கின்ற ஒரு உணர்வையும் மனிதனுக்கு மத்தியிலே உண்டாக்கி இவ்வளோ ஏற்பாடுகளை ஏன் இறைவன் செய்தான்? ஆக மனித உலகம் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டு இனங்கள் தேவை. இந்த ரெண்டு இனங்கள் இல்லாமல் மனித குலம் நீடிக்க முடியாது.
எல்லாரும் ஆம்பளைங்களாவே கல்யாணம் முடிச்சுக்கலாம் வச்சுக்கிடுங்க, எல்லாரும் பொம்பளையாகவே கல்யாணம் முடிச்சுக்கலாம் வச்சுக்கிடுங்க, மனித குலம் எங்கிருந்து பெருகும்? ஆகவே இது இறைவனுடைய ஏற்பாடு. ஆக திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும். இவளுடைய இவளிடத்திலே சில சிறப் சிறந்த பண்புகள், அவளிடத்திலே சிறந்த பண்புகள். இவளுடைய பலம் அவளுடைய பலவீனம், அவளுடைய பலவீனம் இவனுடைய பலம், இல்லையா? Complementary to each other, supplementary to each other என்று ஆங்கிலத்தில் சொல்வார். இவன்கிட்ட இல்லாத அவன்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட இல்லாத இவன்கிட்ட இருக்கு. தமிழிலே சொல்வார்கள் ஒன்றிற் சிறியர் ஒன்றிற் பெரியர் என்று. சில விஷயத்தில் இந்த அம்மா பெரியவங்க, சில விஷயத்தில் சிறியவங்க, சில விஷயத்தில் அவன் பெரியவன், சில விஷயத்தில் அவன் சிறியவன். உழைக்கும் திறனிலே அவன் பெரியவன், தியாக மனப்பான்மையிலே இவள் சிறந்தவள். ஆக இந்த ரெண்டும் ஒன்றா இணையுது. இணைகிற போது ஒரு குடும்ப வாழ்க்கை நடக்குது. இந்த இயற்கை விதிகளையெல்லாம் மீறி எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஆணு ஆணு ஒன்றா வாழ்ந்துக்கலாம், பெண்ணும் பெண்ணு வாழ்ந்துக்கலாம்னு சொன்னால் நீங்கள் மனித இயற்கையிலேயே குறுக்கிடுகிறீர்கள். மனித இயற்கையிலேயே நீங்கள் குறுக்கிடுகிறீர்கள். இது ஒருபோதும் செல்லுபடியாகாது. இப்போ அவங்க கூட என்ன, அவங்கள ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இந்த ஓரின திருமணம் செய்பவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்படின்னா உனக்கு குழந்தை வேணும்னா என்னப்பா செய்வேன்னு? அவன் சொன்னால் நான் தத்து எடுத்துக்க வேண்டாம். எப்படி? இவனுக்கு குழந்தை பெற்று கொடுக்கறதுக்கு இன்னொரு ஆம்பளையும் பொம்பளையும் வேணுமா? இவன் கல்யாணம் முடிச்சுக்க மாட்டானா? எப்படி இருக்கு? ஆக இவையெல்லாம் குளறுபடிகளை உண்டு பண்ணி குடும்ப அமைப்பே இல்லாமல் ஆகிவிடும். குடும்ப அமைப்பு என்று ஒன்று இல்லாமல் ஆகிவிடும். ஒரு சமுதாயத்திலே குடும்ப அமைப்பு இல்லை என்றால் அந்த சமுதாயமே இருக்காது. ஒரு சமுதாயத்தினுடைய அடித்தளம் குடும்பம். எல்லாவற்றுக்கும் குடும்பம். அது சமூகத்துறைக்கு மட்டுமல்ல, அரசியல் பொருளாதாரம் வரை வருகிறது. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், சமீபத்தில் ஒரு பெரிய பொருளாதார சூறாவளி வீசியதல்லவா, எக்கனாமிக்கல் ரிசெஷன், உலகம் பூரா. அந்த பொருளாதார சூறாவளியில் சிக்கிக்கொள்ளாத நாடுகளில் இந்திய நாடும் ஒரு நாடு. இதற்கு பல காரணங்கள். அதில் ஒரு காரணம் என்ன தெரியுமா? நமது நாட்டு மக்கள் வங்கிகளில் ஏராளமாக வைப்புத்தொகை, சேவிங் டெபாசிட் வைத்திருக்கிறாங்க. அந்த பணம் தான் வங்கிகளை காப்பாற்றியது. இந்த சேமிப்பு பழக்கம் எதனால் வந்தது? குடும்பத்தினால தான் வந்தது. குடும்பம் என்று ஒன்று வேண்டும், அதற்கு சேமிக்க வேண்டும், குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையினால் இந்த சேவிங், இந்த மனப்பான்மை வந்தது. மேலை நாட்டிலே அந்த இது அந்த சூழ்நிலையே கிடையாது. குடும்பங்கிற அமைப்பே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயது வரை வளர்ப்பார்கள், அப்புறம் எப்படியும் போன்னு விட்டுருவாங்க. ஆக பொருளாதாரத்தை கூட குடும்ப அமைப்பு தான் காப்பாற்றியிருக்கிறது. பொருளாதார சீரழிவிலிருந்து குடும்ப அமைப்பு தான் காப்பாற்றியிருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் பிரான்சிலே வெப்பம் அதிகமாகியது. ரொம்ப இல்லை, நூற்றி ரெண்டு தான் நமக்கு சாதாரண, அது நூற்றி ரெண்டு. பல முதியவர்கள் இறந்து போனார்கள். என்ன காரணம்? அவர்களை க பராமரிப்பதற்கு வீட்டில் ஆட்கள் கிடையாது, குடும்ப அமைப்பு இல்லை, குடும்ப அமைப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு அங்கே குடும்ப பொறுப்புகளை எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. முதியோர்களை கவனிப்பதா, ஊனமுற்றவர்களை கவனிப்பதா, விதவைகளை கவனிப்பதா, எல்லாம் யாரு? அரசாங்கம். சோசியல் செக்யூரிட்டி முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய கரத்திலே வந்து சேர்ந்து விட்டது.
அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டிலே, வெளிநாடுகளிலே அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டிலே இருபது சதவிகிதம் சோசியல் சமூக பாதுகாப்புக்காக செலவழிக்கப்படுகிறது. சரி, அரசாங்கம் பணம் தானே தர முடியும், அன்பை கொடுக்க முடியுமா? இல்லையா? கொடுக்க முடியாது. ஆக நாளடைவில் அங்கே குடும்ப அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சிதறிக்கொண்டே வருகிறது. ஆக இந்த முந்நூற்றி எழுபத்தி ஏழுலாம் எடுத்துட்டிங்கன்னா குடும்ப அமைப்பு இருக்காது, ஒழுக்கமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. வெட்கங்கெட்ட சமுதாயமாக இந்த நாடு மாறிவிடும். Shameless society. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தான் இவர்கள் நம்மை இட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதான் அதனுடைய விளைவாக இருக்கும்.